எனக்கு யானை ரொம்ப பிடிக்குங்க. ஏன் தெரியுமா? என்கிட்ட சில குணங்கள் உண்டு. நான் யானை கிட்ட அதை பார்த்துருக்கேன். என்ன குணம் தெரியுமா? எல்லா பெண்களுக்கிட்டையும் இருக்குது. யானை கிட்ட நீங்கள் எவ்வளோ வேணாலும் விளையாடலாங்க, அதுக்கிட்ட எவ்வளோ வேணாலும் வேலை சொல்லலாம், அதெல்லாம் செய்யும். கட்டுப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செய்யும், எல்லாத்தையும் செய்யும். ஆனால் அதை அடிக்கலாம், அதை அது கூட விளையாடலாம், அது கூட வேலை வாங்கலாம், அதை கொஞ்சலாம், அது மேலே சவாரி செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் எனக்கு யானையை ஏன் தெரியுமா பிடிக்கும்? அதன் எல்லையை யானை தான் தீர்மானிக்கிறது. புரிந்தவர்கள் கைத்தட்டுகிறார்கள், மற்றவர்கள் மிரண்டு பார்க்கிறார்கள். ரொம்ப பிடிக்குங்க எனக்கு யானை. யானையினுடைய இன்னொரு ஒரு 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 சூட்சமமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ஆறு அடி வாசலுக்குள்ள நுழையிறேன்னா குனிஞ்சிட்டு தான் நுழைவேன். நான் ஒன்றும் ஆறு அடி கிடையாது. ஆனாலும் அந்த ரெண்டு மூணு இன்ச்சு என்னால் இப்படியே நுழைய முடியாது, என்னால் கால்குலேட் பண்ண முடியாது. ஆனால் யானை இருக்குல்ல, என்னுடைய ஆறா அவ்வளோதான். ஆனால் யானையினுடைய ஆறா எவ்வளோ தெரியுமா? அது மேலே நீங்கள் அம்பாரியில் யார் உக்காந்தாலும் அது எந்த கம்பத்துலையும் உங்களை இடிக்காமல் கூட்டு போகும். மிக விழிப்புணர்வு உள்ள மிருகம் கஜ மிருகம். அதுதான் ராஜா ஆக்சுவலி, காட்டுக்கு மட்டும் அல்ல. அதனால் தான் நாம் விநாயகன் என்று அந்த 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 யானையை நாம் வணங்குகிறோம். மூலக்கடவுள். இங்கேயும் பாருங்க, விநாயகன் சிலை தான். வி அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தனக்கு இல்லைன்னு அர்த்தங்க. இல்லை, வி வி ஜெய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவனை யாரும் வெல்ல முடியாது. ஆ ஜீத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவனை யாரும் வெல்ல முடியாது. ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் தான். ஆ வி அப்படிங்கிறது நெகட்டிவ், மொழியாசிரியர் இல்லையா நான். வி நாயகன் என்றால் அவனுக்கு மேல ஒரு நாயகன் கிடையாது. He is ultimate. அதான் விநாயகன்.